இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் பதினாறு. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை பகிர்ந்து கொடுத்து நாமும் சாப்பிட்டோம்னா நம்ம கிட்ட பசி அப்படிங்கிற கொடுமையான விஷயம் நெருங்காது. அது சின்னதோ பெருசோ நாம இல்லாதவங்க கூட அதை பகிர்ந்துக்கும் போது பசிங்கிற கொடுமை நமக்கு வரவே வராது வாழ்நாள் எல்லாம். பொதுமறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் பதினாறு. தன் அலுவலக அறையில் இருந்து நொடிக்கு ஒரு முறை அந்த காலி இருக்கையை பார்த்து கொண்டிருந்தான் சுஷாந்த். காலை மணி எட்டு ஐம்பது. இன்னும் அலுவலகத்தில் யாரும் வந்திருக்கவில்லை. எப்போது ஹர்ஷி வருவாள், அவளிடம் பிரியாமா பற்றி விசாரிக்கலாம் என்று வழி மேல் விழி வைத்து காத்திருந்தான். அவன் மனம் அவனையே கேலி செய்தது. நீ நிஜமாவே பிரியாமா பத்தி பேசத்தான் ஹர்ஷிய தேடுறியா என்று. அவனும் ஏதோ ஒண்ணு, அவளை பார்க்கணும், அவகிட்ட பேசணும், அதுக்கு பிரியாமா விஷயமும் முக்கியமான ஒண்ணு, போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லணுமா என்று தன் மனதை அடக்கினான். மணி ஒன்பதுக்கு மேல் ஆகியும் இன்னும் ஹர்ஷியை காணவில்லை. ஒவ்வொருவராக அவரவர் பணியிடங்களை நிரப்பியிருந்தனர். ஆனால் அவளிடம் இன்னும் வெற்றிடமாகவே இருக்க மனம் படபடவென்று அடித்துக் கொண்டது. எழுந்து முன்னும் பின்னும் நடக்கலானான். வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. அவள் ஏன் இன்னும் வரவில்லை என்று உள்ளே குடைந்து கொண்டே இருந்தது. பத்தரை மணி சுமாருக்கு ஓட்டமும் நடையுமாக அலுவலக கட்டிடத்தை அவள் நெருங்குவதை அவன் அறை ஜன்னல் வழியாக கண்டவனுக்கு மனதில் ஒரு பெரும் நிம்மதி. ஏன் இப்படி ஒரு உணர்வு என்று கேள்வி எழுந்தாலும் காலை முதலே தேடியவளை கண்டுவிட்ட திருப்தி என்று சப்பை கட்டு கட்டினான். அவ்வளோதானா என்று கேட்ட மனதிடம் பிரியாமா பத்தி சொல்லுவா அதான் என்று சொல்ல மனமோ அடக்கிருக்கா என்று எண்ணிக்கொண்டது. அவள் பணியிடத்தில் அமர்வதை கவனித்தவன் பியூனை அழைத்து அவளுக்கு ஒரு காஃபி கொடுக்க சொல்லிவிட்டு அவளை இன்டர்காமில் அழைத்தான். Hi Harshi, good morning. Coffee சொல்லியிருக்கேன், நிதானமா குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதும் கேபினுக்கு வாங்க, நோ டென்ஷன் என்று சொல்லி போனை வைத்தான். அவள் பேச அவன் வாய்ப்பே கொடுக்கவில்லை. அவளுக்கு முதல் நாள் அவன் அவள் கைகளில் கொடுத்த முத்தத்தின் குறுகுறுப்பு அடங்காமலே இருந்தது. யார் இவர்கிட்ட காஃபி கேட்டது? எனக்கு மட்டும் என்ன கரிசனை? இதெல்லாம் சரி வருமா?
யாராவது கவனிச்சா அலுவலகத்துல என் பேர் கெட்டு விடாதா என்று மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் எழுந்தாலும் அந்த நேரத்தில் அவள் கைகளுக்குள் அடங்கியிருந்த அந்த ஒரு கப் காஃபி மிகவும் தேவையாக இருந்தது. காலையிலிருந்து காலியாக இருக்கும் வயிறு, உன் சிந்தனைய தூர போட்டுட்டு அதை எனக்குள்ள அனுப்புத்தாயே என்று கெஞ்சி கொண்டிருந்தது. அன்றைய விடியலே அவளுக்கு பெரும் வருத்தம் தருவதாய் அமைந்தது. காலையில் அவள் எழும்போது எழுந்து சில உதவிகள் செய்யும் இந்து ஏனோ படுக்கையை விட்டு எழாது அவளுக்கு சற்று நேரத்திற்கு பிறகு உரைக்க தாயை அழைத்தால் அவரோ பிரக்ஞை இல்லாமல் இருந்தார். உடனடியாக நீரை தெளித்து எழுப்பி ஆட்டோ பிடித்து மருத்துவமனை அழைத்து போனால் ஹை பிபி என்றனர். அவளுக்கு மனதிற்குள் தாய் மேல் வெளிப்படுத்த இயலாத கோபம் தலை தூக்கியது. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? எல்லாவற்றையும் இழுத்து அவர் தலையில் போட்டு உடம்பை கெடுத்து கொண்டால் அவள் இத்தனை பாடுபட்டு என்ன பயன்? யாருக்காக படிப்பை இழந்தாள்? அவருக்காகத்தானே. அவர் நன்றாக தேறி வரவேண்டும் என்று தானே. அதையே நினைத்து மேலும் வருத்தி கொண்டு அவளையும் சேர்த்து வாட்டி வதைக்கும் அவரிடம் எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று அவளுக்கு தெரியவில்லை. இன்னும் சில மாதங்கள் அவளுக்கு வரும் சம்பளத்தை சேர்த்தால் அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்துவிடலாம் என்று அவள் நினைத்திருக்க, இன்னும் உடல் நலனை கெடுத்துக் கொள்ளும் விதமாக நடப்பவரை கடிந்து கொள்ளவும் முடியாமல் முயன்று வாயை இழுத்து வைத்துக் கொண்டு அவருக்கு மட்டும் சமைத்து வைத்துவிட்டு பத்திரமாக ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு பறந்தடித்த அலுவலகம் வந்தவளுக்கு தனக்கும் வயிறென்ற ஒன்று இருப்பதை மறந்திருந்தது. ஆனால் அவள் முகம் பார்த்தே அவளுக்கு பருக காஃபி அனுப்பிய சுஷாந்த் மேல் உண்மையில் மதிப்பு அதிகரித்தது. ஆனாலும் இது தனக்கு மட்டுமான கவனிப்பு என்னும் போது ஊருக்கு பேசும் பொருளாக விரும்பவில்லை என்பதால் கண்டிப்பாக இனி அவன் இதை தொடரக்கூடாது என்று கூறிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். காஃபியை உள்ளே அனுப்பிய பிறகுதான் வயிறின் கதறல் சற்றே ஓய்ந்தது. அன்றைக்கு அவனிடம் சமர்ப்பிக்க வேண்டிய கோப்புகளை எடுத்தவள் அவன் அறைக்கு செல்ல, அவன் நாற்காலியில் அமராமல் அறையின் மூலையில் இருந்த சோஃபாவில் செல்போனை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தவள் கோப்பையை நீட்ட அதை மேஜையில் வைக்க பணித்தவன், உட்காரு என்ற சோஃபாவின் மறுபுறத்தை காட்ட புரியாமல் விழித்தாள் ஹர்ஷி. மீண்டும் கண்களால் அமரச் சொல்லி கேட்டவனை தவிர்க்க முடியாமல் அமர்ந்தவளிடம் ஒரு அலுமினிய பாயல் கிண்ணத்தை திணித்தான். அதில் சூடான நான்கு இட்லி சாம்பாரில் குளித்திருந்தது. அதை கண்டு அவள் திகைக்க, மூஞ்சில பசி தாண்டவம் ஆடுது, முதல்ல சாப்பிடு, அப்புறமா பேசலாம், திட்டலாம், இல்லைன்னா என்ன கண்டிக்கலாம். அப்புறம் இன்னொன்னு, நீன்னு இல்ல, ஆபீஸ்ல யார் கண்ணுல பசி தெரிஞ்சாலும் சாப்பாடு கொடுப்பேன். அது காலையில எனக்கு சாப்பிட வாங்கினதுதான். ரெண்டு பாக்ஸ் வாங்கினதுல இது ஒண்ணு, சாப்பிடு.
அப்புறம் யாரு ரொம்ப டயர்டா தெரிஞ்சாலும் டீ வாங்கி தர சொல்லி பியூன் கிட்ட சொல்லுவேன் என்று கூறிவிட்டு அவள் தன் முன் சாப்பிட சங்கோஜப்படுவாள் என்று நினைத்து அறையை விட்டு வெளியே சென்றான். ஒரு நொடி ஹர்ஷி உள்ளே எப்படி உணர்ந்தாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. அவள் தாய் மீது அக்கறை எடுத்துக் கொள்வாள். அடிக்கடி கீதா ஆண்டி அவளை கவனித்து கடிந்து கொண்டு அக்கறையாக பேசுவார். ஆனால் சுஷாந்தின் அக்கறையில் அவள் மனம் ஒரு விதத்தில் இதமாக உணர்ந்தது. அவன் தனக்கென்று இல்லை, யாரென்றாலும் செய்வேன் என்று சொன்னது அவளுக்கு நிம்மதி அளித்தது. இட்லியை பிட்டு வாயில் திணித்தாள். வயிறு குளிர்ந்தது, கூடவே மனமும். அவள் எழுந்து அந்த அறையோடு கூடிய ஓய்வறையில் கை அலம்பி முகம் துடைத்து நிமிர்ந்த போது முகத்தில் கூடுதலாக ஏதோ ஜொலித்தது. அது உள்ளே சென்ற உணவின் பயனா, இல்லை அவன் காட்டிய கரிசனத்தின் விளைவா என்று அவளுக்கு தெரியவில்லை. அவள் அவன் அறைக்குள் மீண்டும் வர அவன் நாற்காலியில் அமர்ந்திருந்தான். அவன் முகத்தில் தெரிந்த ஆர்வமே அவன் கீதாவை பற்றி கேட்க நினைக்கின்றான் என்று உணர்ந்தவள், சாரி சார், அம்மாவுக்கு உடம்பு முடியல, அதனாலதான் கீதா ஆண்டி கிட்ட இன்னும் பேசவே இல்லை, இன்னைக்கு ஈவினிங் பேசிட்டு சொல்றேன் என்று அவள் நிறுத்த அவனோ, அவங்க நம்பர் தாங்க ஹர்ஷி, நான் பேசிக்கிறேன், எனக்கு பிரியாமாவை உடனே பார்க்கணும், இல்லைன்னா வாங்க அவங்க ஆபீஸ் போகலாம், நேர்லயே நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன் என்று அவன் படபடக்க, சார் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, எல்லோருக்கும் ஒரே மாதிரி மனநிலை இருக்காது, அவங்க வாழ்க்கையில ரொம்பவே அடிபட்டு இருக்கேன்னு அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க உங்க கூட கிட்டத்தட்ட எட்டு வருஷம் இருந்திருக்காங்க, ஆனா உங்களை பத்தியோ அவங்க பழைய வாழ்க்கைய பத்தியோ ஒரு வார்த்தை கூட இத்தனை வருஷமா பழகுற என்கிட்ட சொன்னது இல்ல. அப்படின்னா அவங்க பழச மறக்க நினைக்கணும், இல்லைன்னா பகிர விருப்பம் இல்லாம இருக்கணும். நான் என் இஷ்டத்துக்கு அவங்கள உங்களுக்கு அறிமுகம் செஞ்சா அவங்க என்ன நினைப்பாங்க? இப்படி திடீர் அதிர்ச்சியெல்லாம் அவங்களால தாங்க முடியுதோ என்னவோ. இத்தனை நாள் அவங்க எங்கன்னு தெரியாம தானே இருந்தீங்க, ஒரு நாள் பொறுத்துக்கோங்க சார், அவங்க கிட்ட பேசிட்டு சொல்றேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள். அப்போதுதான் சுஷாந்த் யோசித்தான், இதுவரை பிரியாமாவின் பின்புலம் அவனுக்கு எதுவுமே தெரியாது என்று. அவரை பற்றி ஒன்றுமே தெரிந்து கொள்ளாத அவனை அவன் மனம் மட்டி என்று திட்டியது. சுக்லாவை அழைத்து அவரை பற்றி கேட்கலாமா என்று நினைத்தவன் தாதிஜி நினைவு வர அதை கைவிட்டான். அவன் மனம் யோசனையில் ஆழ்ந்தது. அந்த நட்சத்திர விடுதி உண்மையில் பல நட்சத்திரங்களை தனக்குள் அடக்கிக் கொண்டிருந்தது. ஒலிம்பிக் செலக்ஷன் மேட்சுகள் வரிசையாக நடந்து கொண்டிருக்க ஒவ்வொரு துறைக்கான செலக்ஷன் முடிந்ததும் சின்னதாக ஒரு பார்ட்டி வைத்து முடிவுகளை பின்னர் அறிவித்து வந்தனர். அன்று வில்வித்தை போட்டிக்கான பார்ட்டி, கூடவே சில திரை நட்சத்திரங்கள் வேறு அங்கு பங்கு கொள்ள அந்த இடமே ஜொலித்து கொண்டிருந்தது.
சர்வா வாயிலில் கண் பதித்தபடி அமர்ந்திருந்தான். அவன் விழிகள் வழி பார்த்து காத்திருக்க காரணமான வனிதையோ ஹாஸ்டலில் இருந்து கிளம்பி பாதி தூரத்தில் வந்து கொண்டிருந்தாள். மாலை வரை ஸ்மிருதியுடன் இருந்தவளுக்கு பார்ட்டிக்கான உடை தன்னிடத்தில் இல்லை என்று நினைவுக்கு வர ஹாஸ்டல் சென்று தயாராகி வருவதாக சொல்லிவிட்டு சென்றாள். அங்கே அதிதி அவளை பிடித்து கொண்டு இரண்டு நாட்களாக எங்கே போனாள் என்று குடைய கண்களில் மின்னல் பூக்க, ஏன் ஏரோ பாய பார்க்க போன என்று சொன்ன போது அதில் தழும்பிய காதல் வெள்ளத்தில் அதிதி அடித்துச் செல்லப்பட்டாள். தலை கீழாய் புரட்டி தன்னிடம் இருந்த ஒரே ஒரு கருப்பு லாங் கவுனை கண்டு எடுத்தவள் அதை அணிந்து கொள்ள அதற்கு அவளின் பாய்கட் முடி சற்று விசித்திரமாக இருந்தது. உடனே அதித்தி அவளை அமர்த்தி அவள் முடியை ஆங்காங்கே நிமிர்த்தி வித்தியாசமான தலை அலங்காரத்தை செய்துவிட இப்போது பார்க்க ஏதோ பரவாயில்லாமல் இருந்ததாக ஹர்ஷிக்கு தோன்றியது. வேகமாக கிளம்ப இருந்தவளை தடுத்த அதித்தி அவளை பார்ட்டிக்கு செல்லுவது போல தயார் செய்து அனுப்பி வைத்தாள். ஆட்டோ ஏறி அமர்ந்து சைடு மிரரில் தெரிந்த தன் பிம்பத்தை கண்ட ஹர்ஷிக்கு யாரையோ பார்ப்பது போல இருந்தது. ஹோட்டல் வாசலில் இறங்கியவள் உள்ளே செல்ல விழியை வழியில் வைத்து காத்திருந்த சர்வா ஒரு நொடி அவள் அலங்காரத்தில் ஸ்தம்பித்தான். சற்று முன் வரை ரக்கட் லுக் என்று சொல்லப்படும் முரட்டு தோற்றம் கொண்ட ஹர்ஷிக்கும் இப்போது அந்த உடலை தழுவி இருக்கும் லாங் கவுனில் கழுத்து மெல்லிய ஆக்சிடைட் சில்வர் சங்கிலியும் காதில் வெள்ளி வளையமும் கையில் அதே போல வெள்ளி வளையம் மின்ன பெண்மையின் நளினங்கள் கொண்டு முகத்தில் மெல்லிய செம்மை படர்ந்த ஹர்ஷிக்கும் மலையளவு வித்தியாசம் என அவன் கண்களுக்கு புலப்பட்டது. ஆனாலும் இந்த அழகிலும் அவன் சாய்ந்து போனது என்னவோ உண்மைதான். அவன் ஹர்ஷி என்று அவளை நெருங்குவதற்குள் ஹேய் செல்லக்குட்டி என்று அவளை அணைத்திருந்தாள் ஸ்மிருதி. காதில் புகை வர அதை கண்ட சர்வாவை பார்த்த போஸ் சிரிக்க கோச் என்று பல்லை கடித்தான். இருவரும் பேசிக் கொண்டிருக்க, என்னமோ என்னை விட்டுட்டு இனிமே இருக்க முடியாதுன்னு சொன்னா, ஆனா என்னை கண்டுக்கவே இல்லை என்று நொடிக்கு ஒரு முறை அவளையே பார்த்து கொண்டிருக்க போஸ் அவனிடம், இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா சர்வா, அந்த பொண்ணு எங்க போக போறா, உங்க அம்மா கூட தானே பேசிக்கிட்டு இருக்கா, அதுக்கே புகஞ்சா எப்படிடா, நாளைக்கு ஊருக்கு போனா எப்ப பார்க்க முடியுமோ என்னவோ, என்ன நினப்புல உங்களுக்குள்ள காதல் வந்துச்சோ எனக்கு தெரியலடா. ஆனா இவ்வளவு தூரம் தள்ளி இருக்கிற பொண்ணு மேல உனக்கும் உன் மேல அவளுக்கும் பரஸ்பர நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் உங்க உறவு சாத்தியம். பாத்துக்கோ, தேவையில்லாம பிரச்சனைய இழுத்து விட்டுக்காத. இப்போ வர நீ அவளுக்கு எஸ் சொல்லல, யோசிச்சு முடிவு செய் சர்வா. நீ ரொம்பவே மெச்சூர்டு, ஆனா காதல்னு வந்ததும் நீ கொஞ்சம் சறுக்குறியோன்னு தோணுதுடா, பாத்துக்கோ சரியா என்று சொல்லி நகர்ந்து சென்றார். அவர் சொல்லி சென்றது சில வார்த்தைகளே என்றாலும் அதில் உள்ள நிஜம் அவன் முகத்தில் அரைந்தது. அவனுக்கு மட்டுமல்ல, அவனை தேடி வந்து அவர்களின் பின்னே நின்று இந்த பேச்சை கேட்ட ஹர்ஷி மனதிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது.
சர்வா ஒரு பழச்சாற்றை கையில் வைத்து அமர்ந்திருக்க அவன் அருகே ஒரு முடிவோடு வந்து அமர்ந்தாள் ஹர்ஷி. பாத்தூன் மரியி எவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. குறள் இருநூற்றி இருபத்தி ஏழு.
தொகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.